ගරු එම්.එම්. තාහිර් මන්ත්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි 11ක කාලයක් ලැබෙනවා. Order please. ගරු සංජීව රණසිංහ මන්ත්‍රීතුමා මූලාසනය සඳහා පැමිණෙනවා ඇති.
දුන්නාද කතා? කතා කරන්න.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அவைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்று இரண்டு விடயங்கள் சம்பந்தமான பிரேரணையிலே ஏற்றுமதி இறக்குமதி கட்டுப்பாடு வரி சம்பந்தமாகவும் அதே நேரம் முத்திரை தீர்வினுடைய வரி விதிப்பு சம்பந்தமான விவாதத்திலே பேசுவதையிட்டு அதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தமைக்கிட்டு நன்றிகளை கூறிக்கொண்டவனாக, இந்த இரண்டு விடயங்களிலும் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி அல்லது வேலை திட்டங்களை இந்த அரசு முன்னெடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. இதிலே முத்திரை தீர்வை வரி அதிகரிப்பு என்பது இதனுடைய முழுமையான வருமானம் உள்ளூராட்சி மன்றங்களுக்கே உரித்தாக காணப்படுகின்றது. இந்த அரசாங்கம் இந்த ஆட்சியை கையில் எடுத்த போது உள்ளூராட்சி மன்றங்களை மேம்படுத்த வேண்டும் என்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து உள்ளூராட்சி மன்றங்களினுடைய சபைகளின் உத்தியோகத்தர்களுடைய சம்பளங்களை பிரதேச சபைகளே வழங்க வேண்டும் என்ற ஒரு வேலை திட்டம் இந்த நாட்டிலே முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டது. எனவே நாங்கள் நினைக்கின்றோம், இந்த வரி விதிப்பானது அந்த பிரதேச சபைகளுடைய உள்ளூராட்சி மன்றங்களுடைய பணியாளர்களுக்கான சம்பளங்களை வழங்குகின்ற அதற்கு ஈடு செய்கின்ற ஒரு வேலை திட்டமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நான் நினைக்கின்றேன், 2025ஆம் ஆண்டு முதல் உள்ளூராட்சி மன்றங்களிலே 10 விதமான சம்பளங்களினுடைய மேலதிகமான அல்லது அதற்கான ஒரு கொடுப்பனவை உள்ளூராட்சி மன்றங்கள் வழங்க வேண்டும் என்றும், நகர சபைகள் 20 வீதமாக வழங்க வேண்டும் என்ற ஒரு ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே இங்கே மேலதிகமாக விதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரி விதிப்பானது வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த வருமானம் சம்பளங்களை வழங்குவதற்கு போதுமானதாக இருக்குமா என்கின்ற ஒரு கேள்வியையும் இந்த இடத்திலே நான் முன்வைக்க விரும்புகின்றேன். ஏனென்றால் இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலே பணிபுரிகின்ற அவர்களுடைய ஒரு வருடமும் 10 வீதம், 20 வீதம், 30 வீதம், 40 வீதம் என்று முழுமையாக அவர்களுடைய சம்பளங்களை இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அவர்களுடைய கைகளிலே கொடுக்கின்ற ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். இது இந்த அரசினுடைய எவ்வாறு இருக்கின்றால் தலையை தடவி கண்களை புடுங்குகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் உள்ளூராட்சி மன்றங்கள் என்பது அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்களினுடைய தேவைகளை அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற வருமானங்களை வைத்துக்கொண்டு அதற்கான செலவினங்களை செய்கின்ற ஒரு அமைப்பாக காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான இந்த வரி விதிப்பின் மூலம் மாத்திரம் அந்த பிரதேச சபைகளுக்கான வருமானத்தை வைத்து சபைகளை முன்னெடுப்பது மிக கடினமான ஒரு விடயம் என்பதை இந்த சபைக்கு நான் கூறிக்கொள்வதோடு, நான் கடந்த சந்தர்ப்பங்களிலே உள்ளூராட்சி மன்றங்கள் சம்பந்தமாக பேசுகின்ற போது உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்த பல வருமானங்கள் ஏனைய நிறுவனங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக போக்குவரத்துக்காக அந்த நேரங்கள் துவிச்சக்கர வண்டிகள், மாட்டு வண்டிகள், குதிரை வண்டிகள் பயன்படுத்தப்பட்டிருந்தது. எனவே அந்த பாதைகளை பாவிப்பதற்காகவே அந்த போக்குவரத்து வாகனங்களுக்கான வரி விதிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த காலங்களிலே அவ்வாறான போக்குவரத்து சாதனங்கள் இல்லை. அந்த வீதிகளிலே வேறு வகையான போக்குவரத்து சாதனங்கள் பாவிக்கப்படுகின்றது. எனவே அந்த வரிகள் மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதேச செயலகங்களினூடாக மத்திய அரசாங்கத்துக்கு செல்கின்றது. ஏன் அந்த வரியை இந்த பிரதேச உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வழங்கக்கூடாது என்கின்ற விடயத்தை நான் இந்த இடத்திலே மீண்டும் ஒரு முறை நான் பதிவிட விரும்புகின்றேன். எனவே இந்த உள்ளூராட்சி மன்றங்களை மேம்படுத்துகின்ற இந்த வேலை திட்டத்திலே அரசு கவனம் எடுத்திருப்பதையிட்டு நான் அரசுக்கு நன்றிகளை கூறுகின்ற அதே சந்தர்ப்பத்தில் நடந்து முடிந்த இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் சம்பந்தமான பல விடயங்களினுடைய விவாதங்கள் இந்த அவையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிப்பதிலே தவிசாளர்களை, உதவி தவிசாளர்களை சபைக்கு தலைவராக்குகின்ற அந்த விடயத்திலே இந்த அரசாங்கம் தங்களுடைய கோட்பாடுகளை அல்லது தங்களுடைய எண்ணக்கருக்களை மறந்து அதிகாரத்தின்பால் தாங்கள் இந்த நாட்டினுடைய மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை மீறி செயற்படுவதாக நாங்கள் பார்க்கின்றோம். தனியே இருக்கின்ற ஒரு இந்த நாட்டினுடைய ஒரு ஜனாதிபதியை மாத்திரம் நம்பித்தான் இந்த நாட்டினுடைய மக்கள் வாக்களித்தார்கள். இங்கே வெற்றியாளர்களாக வந்திருக்கின்ற 159 இந்த அரசு தரப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரையும் நம்பி இந்த நாட்டு மக்கள் வாக்களிக்கவில்லை. இந்த நாட்டினுடைய ஒரே ஒரு ஜனாதிபதி, அனுரகுமார திசாநாயக்கா என்பவரை மாத்திரம் அவர் மீது கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில் அவருடைய வாய்ப்பேச்சை நம்பி மக்கள் வாக்களித்திருந்தார்கள். ஆனால் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அந்த அத்தனை விடயங்களும் பொய் என்ற அடிப்படையிலே 20 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இந்த அரசுக்கு எதிராக தங்களுடைய வாக்குகளை வேறு கட்சிகளுக்கு வழங்கியிருக்கின்றது. எனவே இந்த அரசின் மீது இருக்கின்ற பார்வை குறைந்து வருகின்றது. குறிப்பாக முஸ்லிம் மக்கள் இந்த அரசின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை வீணாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இன்னுமொரு வரி விதிப்பு ஏற்றுமதி இறக்குமதி வரி விதிப்பாக காணப்படுகின்றது. இவ்வாறான இந்த வரி விதிப்பு என்பது வெளிநாடுகளில் இருந்து எங்களுக்கான இந்த நாட்டினுடைய உற்பத்திகளை கொள்வனை செய்கின்ற போது அதன் மூலம் கிடைக்கின்ற வரிகளும் இதிலே உள்ளடங்குகின்றது. அவ்வாறான ஒரு சூழலிலே இன்று இந்த உலகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற எல்லோருனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த ஈரானுடைய அந்த நாட்டுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்துகின்ற ஒரு போர் எந்த ஒரு மனிதாபிமானமுள்ள எந்த ஒரு மனிதனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கடந்த சில காலங்களுக்கு முன்பு பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இந்த இஸ்ரேல் பல குண்டு தாக்குதல்களை நடாத்தி அந்த பிரதேசத்தில் இருந்த சிறுவர்களை, குறிப்பாக குழந்தைகளை, கருவுற்றிருக்கின்ற தாய்மார்களை அழித்தொழித்த அந்த வரலாற்றை நாங்கள் பார்த்தோம். அதன் பிற்பாடு இன்று ஈரான் மீது கை வைத்திருக்கின்றது. அங்கே எல்லோரையும் பார்க்கின்ற போது ஒரு முஸ்லிம் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய முஸ்லிம்கள் கலிமா சொன்னவர்கள் என்ற அடிப்படையில் அவர்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று இந்த இஸ்ரேல் என்கின்ற நாடு, இதற்கு பின்னால் உள்ள ஏனைய நாடுகள் அவர்களை தூண்டிவிட்டு இந்த யுத்த களத்தில் இருக்கின்றது. எனவே இந்த எங்களை குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையிலே ஈரானுடைய பல உதவிகளை நாங்கள் கடந்த காலங்களிலே பெற்றிருக்கின்றோம். உமாஓயா என்கின்ற ஒரு நீர்மின் விநியோக திட்டத்தை 2024 ஏப்ரல் 24ஆம் தேதி என்று நான் நினைக்கின்றேன். அந்த காலப்பகுதியிலே ஈரானுடைய தலைவர் அவர்கள் வந்து இங்கே ஆரம்பித்து விட்டு சென்றார்கள். பல கோடிக்கணக்கான பெறுமதி வாய்ந்த அந்த நீர்மின் நிலையத்தின் ஊடாக மின்சாரம் மாத்திரமல்ல, இந்த நாட்டினுடைய விவசாயத்துறைக்கும் ஏனைய வளங்களை அதனுடன் மூலமான அபிவிருத்திகளை வருமானங்களை பெறுவதற்கும் அது ஊந்துகோலாக இருந்தது. அது மாத்திரமல்ல, இந்த நாடு மிக கஷ்டத்திலே இருந்த காலங்களிலே கடன் அடிப்படை எண்ணெய் வளங்களை கடனுக்கு வழங்கியிருந்தது. அது மாத்திரமல்ல,
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
அதற்கு முன்பு இந்த நாட்டிலே புரையோடி போகிருந்த யுத்தத்தை முடிவுறுத்துவதற்கும் இந்த நாட்டினுடைய இறைமையை பாதுகாப்பதற்குமான பல ஆயுதங்களை இந்த நாட்டிற்கு வழங்கி இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் ஈரான் என்கின்ற அந்த நாடு உதவிகளை செய்திருந்தது. எனவே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்தில் இந்த ஈரான் நாட்டினுடைய இந்த மக்களுடைய அழிவு, அந்த பொருளாதார அழிவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவிக்காவிட்டாலும் ஈரானுக்கு ஆதரவாக கூட தங்களுடைய கருத்தை தெரிவிக்காமல் இந்த அரசு ஒரு நழுவல் போக்கை கையாளுகின்றது என்பது இந்த நாட்டிலே இருக்கின்ற உங்களுக்கு வாக்களித்த ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுக்கும் எதிரான ஒரு செயற்பாடாக நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த நாட்டிலே இருக்கின்ற முஸ்லிம் மக்களை கடந்த காலங்களிலே நீங்கள் தூரப்படுத்தி வருகின்ற விடயத்தை இந்த அவையிலே நான் கூற வேண்டிய ஒரு கட்டாய கடமைப்பாடு இருக்கின்றது. குறிப்பாக சபாநாயகர் தெரிவின் போது இருந்த சபாநாயகர் நீக்கப்பட்ட போது உப சபாநாயகர் இருந்தார். ஒரு மரபு இருக்கின்றது, யார் பிரதி தவிசாளராக அல்லது உப சபாநாயகராக அல்லது உப தலைவராக இருக்கின்ற போது அதற்கு வெற்றிடங்கள் வந்தால் உப தலைவராக இருப்பவர் தலைவராக மாறுகின்றார். ஆனால் இந்த பாராளுமன்றத்திலே அது நடந்தேறவில்லை. ஒரு நீதியரசரை நியமிக்கின்ற விடயத்திலும் அந்த தவறு நடந்தது. அதே போன்று அமைச்சரவையிலும் முழுமையான எங்களுடைய முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த எவரும் நியமிக்கப்படவில்லை. அதே போன்று பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்துக்கு அடிப்படையிலே ருஸ்தி என்கின்ற ஒரு நபரை ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டதுக்காக கைது செய்யப்பட்டது. அந்த கைதின் போது
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
அந்த கைதின் போது பலர் இங்கே இந்த பாராளுமன்றத்திலே கூச்சலிட்டார்கள், அதுக்கு எதிராக பேசினார்கள். ஆனால் அதையெல்லாம் செவிமடுக்காமல் கைது செய்து அண்மையிலே அவருக்கு 2 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுங்கள், தவறிழைக்கப்பட்டது என்று கூறுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இங்கே இருந்த முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக அம்பாறையைச் சேர்ந்த
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
මට විනාඩියක දෙන්න. குறிப்பாக இங்கு இருக்கின்ற முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த அநியாயங்களுக்கு எல்லாம் எதிராக எதிர்க்கட்சியில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரம்தான் பேசினார்கள். இந்த அவையிலே இருந்து உங்களுக்காக இந்த நாட்டிலே இருந்த முஸ்லிம் மக்களுடைய வாக்குகளை திரட்டி தந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இதற்கு எதிராக குரல்களை கொடுக்கவில்லை. ஆனால் இன்று அந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய ஆட்சியை அமைப்பதற்காக இரவு பகலாக முஸ்லிம் சகோதரனுடைய ஏனைய கட்சிகள் சார்ந்த ஏனைய வேட்பாளர்களை அழைத்து தங்களுக்கு மீண்டும் அதிகாரங்களை பெறுகின்ற மோகத்திலே அலைந்து திரிகின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே எதிர்காலத்திலே இவ்வகையான சந்தர்ப்பங்களிலே இந்த அரசு கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். இந்த முஸ்லிம் மக்களுக்கு கூடுதலான ஆதரவுகளையும் அபிவிருத்திகளையும் ஏனைய விடயங்களிலேயும் நீங்கள் கண்காணிப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ස්තුතියි ඔබතුමන්ට.